ரெண்டு நாள் நீங்கள் வரல, 2 நாள் நீங்கள் வரல. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? நைட் 2 மணி இருக்கும். ஒரு சத்தம் கேட்டுச்சு. நான் எந்திரிச்சு வெளியில் வந்து அந்த மரம்லாம் பார்த்தேன். பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையேன்னு இருந்தது. என்னமோ வந்து இறங்குனுச்சுங்க. ஒரு தட்டு, ரவுண்டு பெரிய தட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த காலத்து பறக்கும் தட்டுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர்.
நோய் நோய் நோய், ஏதாவது கரெக்டா கொஞ்சம் பேசுனா என்னண்ணா, நான் கேட்கறேன் காதுல.
உண்மையை நான் பார்த்து நினைச்சு உடனே தளபதிக்கு நான் ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி சொன்னேன்.
தளபதி, நம்ம சிங்க தளபதி.
தளபதிக்கு. உடனே புறப்பட்டு வந்துட்டாரு.
ரெண்டு பேர் அப்புறம் என்ன பண்ணீங்க உள்ள?
என்ன பண்ண, ஜன்னல் எட்டி எட்டி பார்த்தோம்.
பசங்க எப்படிண்ணா இருந்தாங்க வித்தியா?
பார்க்கறதுக்கு ஒரு கொடூரமா இருந்தாங்க. அது நம்ம மனுஷன் மாதிரி தெரியல, மனுஷன் இல்லாம தெரியல. கை காலெல்லாம் இருக்குது. மூஞ்சி மட்டும் ஒரு பார்க்கறதுக்கு எப்படி இது அப்படி வளைஞ்ச மாதிரி ஒரு மாற்றங்கள் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேர் வந்திருப்பாங்க போல தெரியுது. நாலஞ்சு பேர் வந்திருப்பாங்க. அதில் ஒரு சின்ன குட்டியை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஐயோ.
சின்ன, நீங்கள் உங்கள் சந்தேகம் தான். அங்கே பாருங்க, ஒரு சவுண்ட் சத்தம் போகிற மாதிரி எட்டி எட்டி பார்க்குது.
சரி. எங்க?
அதான். அங்க பாருங்க, எப்படி எட்டி பார்க்குது.
அண்ணா, என்னண்ணா இது?
ஆட சொன்னா ஆடும். பேச மாட்டேங்குது, இரும்பு திங்க மாட்டேங்குது, இட்லி திங்க மாட்டேங்குது. என்ன சாப்பிடுன்னு தெரியல.
என்னதான் பாருங்கண்ணா.
20 இட்லி எடுத்து வச்சேன். வேணாங்க.
வேணாங்குதா? ஆ. நான் நிஜமாவே எனக்கு பயமா.
சாம்பாரும் வேணாங்க.
அண்ணா.
இல்லை, கறி சாப்பிடுமா என்னன்னு தெரியல.
அண்ணா, என்னண்ணா ஒண்டி பாக்குது?
அதான் எட்டி எட்டி அங்கே பாரு, எட்டி பார்க்குது. மேலே வந்துருச்சதா? வங்கிலிருந்து மேலே வந்துருச்சு பாருங்கதா.
ஐயோ.
எப்படி எட்டி பார்க்குது பாருங்க.
ஆமா. அண்ணா. ஐயோ, அண்ணா, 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 வேணாண்ணா, அண்ணா.
அப்புறம் எப்படி ஆடுது? ஐயோ, சாமி.
ஐயோ, அண்ணா.
எனக்கு பயமா இருக்குது. ஐயோ.
ஐயோ, அண்ணா, எனக்கு பயமா இருக்கு. இது இறங்கிருச்சு. இறங்குனா அவங்க எதை வேணா பண்ணுவாங்க. நாளைக்கு எதை வேணா உங்களை வந்து தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
அந்த மாதிரி இருக்குதா?
ஐயோ, கொன்னு போடுவாங்கண்ணா. அதனால நீங்க சொல்லி தான் ஆகணும். நாசா விஞ்ஞானி யாராவது இருந்தா பரவாயில்ல. உங்களுக்கு தான் நிறைய விஞ்ஞானிங்க தெரியும்ல. யார்?
ஃபோன் அடியா.
யாருக்குண்ணா?
நாசாக்கு.
நாசாக்கா?
ஆமாம்.
நம்பர் இருக்குதா அவர்கிட்ட?
அடியா.
இந்த நம்பர் இருக்குதா இவர்கிட்ட?
இருக்கு, இருக்கு.
ஆ? அடேங்கப்பா. என்ன இப்போ ஃபோன் பண்ணி அப்படியே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறீங்களா?
சொல்லிடுறேன்.
சரி, அது என்னன்னு பாருங்க. நம்பர் பாருங்க.
கரெக்டான நம்பர் ஐயா?
கரெக்டான நம்பர்.
ஹலோ. ஏங்க, அவர் பேர் என்னங்க? நாசரா?
நாசர் இல்லண்ணா, நாசாண்ணா.
நாசாவா? சரி, சரி, நான் நாசர்னு நினைச்சேங்க. நான் படத்தில் வருவார். ஹலோ, நாசாங்களா? ஏங்க, ரெண்டு மூணு பேர் அந்த வந்தாங்க. எனக்கு பயமா இருக்கு.
அண்ணா, எங்க வந்தாங்கன்னு சொல்லுங்க.
எங்க இங்க சேலம் இந்தியாவுக்கு வந்தாங்க.
இந்தியா தெரியும். நெத்திமேடு.
நெத்திமேட்டுக்கு வந்தாங்க, சேலத்துக்கு வந்தாங்க. வந்து இங்க காட்டில் இறங்கிட்டாங்க. ஒரு குட்டியை விட்டுட்டு போயிட்டாங்க.
யாரு வந்தாங்க, என்ன வந்துச்சு சொல்லுங்கண்ணா. தட்டம்.
பறக்கும் தட்டு இருக்கு இல்லைங்க. அதில் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. வந்த வழியில் கிளம்பி போகிறப்போ ஒரு சின்ன குட்டி ஒன்று விட்டு போயிட்டாங்க. அது ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்குது. நீங்கள் வந்து பிடிச்சிட்டு போயிருங்க, இல்லைன்னா இந்த ஊரே அழிச்சு விடுங்களாம். நாசா தான் நீங்கள்? இது ஹெலிகாப்டரில் வரீங்களா? வாங்க, உடனே போகிறோம்.
மிலிட்ரி, மிலிட்ரி.
மிலிட்ரி இதை கூட அப்படி கூட்டிட்டு வாங்க. இதை பிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஒரு மிலிட்ரி துப்பாக்கிலாம் ஒரு அஞ்சாறு துப்பாக்கி எடுத்துங்க, கன்னெல்லாம் எடுத்துங்க. எடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா பிடிச்சிக்கலாம். ஏன்னா
One week later.
கடைசியில் அடிமை பண்ணிட்டீங்களாட்டு.
இன்னும் நான் யாரு?
ஆ, என்னண்ணா இதெல்லாம்?
ஆனால் சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றதுக்கா?
ஆமாம், எலின்னு சாப்பிட்றதுக்கு.
இது என்ன, இந்த போல்ட் நட்டு தான் சாப்பிடுதா?
போல்ட் நட்டு சாப்பிடும்.
நான் கடிச்சிருமா ஏதாவது?
இல்லை, என்ன கடிக்காது, நான் பழகிட்டேன்.
ஆ.
இது என்னண்ணா இது?
இந்த ஆயில் நக்கிக்கும். சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடும். பாரு, வாங்கிக்கும் பாரு.
ஐயோ, என்ன பையன் நல்லா பழகிட்டீங்களாட்டுதுண்ணா.
அருமையான பழக்கம். நக்கும் பாரு. இது எதுக்குன்னா ஸ்ப்ரிங்கு உள்ள ஜீரணம் ஆகிறதுக்கு ஆக்ஷன் ஆகும். சாப்பிட்ட இரும்பெல்லாம் சாப்பிடுது பாரு.
ஐயோ அம்மா.
இது வந்து குடல் போட்டி மாதிரி லப்பர். எப்படி சாப்பிடுது பாருங்க.
நான் இவர் என்ன எப்படி பாக்குறாரு?
அவருக்கும் பசி அடிச்சிச்சு, அது பிடிங்கி சாப்பிட அவரு பார்த்துட்டு இருக்கிறாரு. இது பாருங்க.
இது எதுக்குண்ணா?
இது சூப் மாதிரி. அது சூப்பு. அங்க பாருங்க, இது சூப்பு.
சூப்பா? அப்படியே சூப்புமா?
சூப் மாதிரி.
ஆ, பரவாயில்ல.
இது கடிச்சதுன்னு வைங்க.
என்னண்ணா ஏலியன் சிரிக்குது அட்டுக்குது?
சரி, அது பழகி விட்டாங்க. இப்போ என்கிட்ட நல்லா பழகிச்சு. ஆனால் அது கடிச்சதுன்னா பவர் ஜாஸ்தி. Full power.
இல்ல, இப்ப கடிச்சதுன்னா பவர் நம்ம அதுக்கு என்ன பவரோ அது
கடிச்சதுன்னா அதுக்கு என்ன பவர் எனக்கு வரும். இவரை கடிச்சு அதுக்கு என்ன பவர், அரியா பையன் மாதிரி மாறிடுவார் இவரும்.
ஐயோ.
என்ன மாறிடுவாரு. Power, full power. அது கடிச்சதுன்னா எப்படி உட்காந்துருக்கு பாருங்க, பாரு பாருங்க.
கடிச்சது. ஐயோ.
இப்போ அதை நான் கூட்டிட்டு
இப்போ என்னண்ணா, நம்மலாம் பக்கத்துல போக முடியாது.
நீங்க போக முடியாது, நான் ஒரு ஆள் மட்டும் தான். ஏன்னா பழகிச்சு, இந்த தோப்புலேயே இருந்து பழகிச்சு.
ஷோப்பா, இந்த இங்கே தான் இருக்குமாண்ணா?
இங்கே தான் தங்கிடும். நைட்டில் மரத்தில் ஏறி படுத்துரும்.
போல்ட்டு ஆயில் தான்.
போல்ட்டு ஆயில் நான் டெய்லியும் கொடுத்துருவேன். 3 நேரம் கொடுப்பேன்.
என்ன விளையாட வருது?
ஏய், கடிக்க வருது.
கடிக்க வருதா?
இப்போ தான் சாப்பாடு போட்டேன். சாப்பிட்டு என்ன கடிக்குது பாரு.
ஐயோ.
ஏய், எப்படி நடுங்குது பாரு, எப்படி நடுங்கிட்டு பாரு. இதுதான் இங்கே ஒன்று பார்த்துட்டு இருக்குது பாரு, அதோட மோசம் ஒன்று பார்க்குது பாரு. இது விட்டா இது கடிக்கும்.
ஐயோ அப்பா சாமி. ஆ, பேர் வச்சிட்டிங்களாண்ணா? அண்ணா, பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்லாம் கூப்பிடவே இல்லை.
அந்த அவசரத்துக்கு போல முழுக்கம் பேர்.
பேர் முழுக்கண்ணா?
முழுக்கம்.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர். பரவாயில்லண்ணா.
உங்களை தான் பார்த்துட்டு இருக்கு. ஏதோ மிரட்டிட்டீங்களா? கடிச்சிடும் பார்த்து.
நான் பாருண்ணா, பாய வருது. சும்மா இருங்கண்ணா நீங்க.
பாரு, எகுறுது பாரு, எப்படி எகுறுது பாரு.
சும்மா இருக்க சொல்லுண்ணா இவரை.
தலைவரே, கொஞ்சம் அமைதியாக இருங்க, கடிச்சிடும். கடிச்சா பவர் உங்களுக்கு வந்துடும்.
தளபதி. அமைதியா இருங்க.
அப்போ நீங்கள் நட்டு போட்டு தான்
ஆமா. ஆனா போன ஞாயிற்றுக்கிழமை
பக்கத்தில் கிணறு இருக்குது. இதுதான் கூட்டிகிட்டு போனேன். நானும் எவ்வளோ நேரம் எப்படா மீனை பிடிக்கிறது, மீன் சாப்பிடணுமோன்னு ஒரு கிணறு இருக்கு.
எங்க இங்க இங்க கிணறு இருக்குதா? எங்க?
இது பின்னாடி, இது பின்னாடி இருக்குது.
இதுக்கு பின்னாடி கிணறு இருக்குதா?
பின்னாடி இருக்குது. எப்படா நம்ம மீன் சாப்பிடணுமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். குதிச்சு, இவ்வளோ மீன் எடுத்து வந்துச்சு, 2-3 கிலோ.
கிணத்துல குதிச்சு அங்கேயா?
அதுதான்.
என்னண்ணா?
ஓ, என்ன பண்ண கடிச்சு போடு.
ஏய் அண்ணா, என்னண்ணா பண்றீங்க? இந்த பக்கம் வாங்க. ஏய், பண்ண போறாரு.
இந்த வயசு உங்களுக்கு தேவையாது, தேவையில்லாத வயசு. அது கடிச்சு அந்த பவர் உங்களுக்கு வந்து அப்புறம் அந்த பவர் எங்களெல்லாம் கடிச்சு நீங்கள் ரெடி பண்ணுறது ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த ஐடியாவில் தான் இருக்கிறீங்க, நல்லா தெரியுது.
உங்களை முடிச்சு கட்ட போறாருன்னு நினைக்கிறேண்ணா.
என்ன முடிச்சு கட்டுறதுக்காக நீ அந்த பவர் நீங்கள் ஏற்றுறீங்க, இதுதான் தெரியுது உங்க.
என்னண்ணா அப்புறம் இருந்து இது ஒரு ஒரு ஒரு
தலையாட்டிட்டு இருக்கிற என்ன கேட்குற? ஏதோ ஏதோ விவரமா சொல்லு. என்ன இது கை காட்டுது?
என்னண்ணா கை காட்டுது?
என்ன இது கையை? அட கல்யாணமா?
கல்யாணம்
நோய் அடி.
கல்யாணம் கேட்குற நீ.
இதுக்கு ஏலியனுக்கு போய் கல்யாணம்.
உனக்கு கல்யாணம், உனக்கு நான் இரும்பியா செட் பண்ணி தர முடியும்? இல்லை இந்த ஆளை செட் பண்ணுறதா? ஆ, இல்லத்தானே அடி.
அண்ணா, அண்ணா, கல்யாணம் கேக்குதே, என்ன பண்ண போறீங்க?
இதான் என்ன பண்ண, எனக்கு ஒன்றும் புரியல.
அண்ணா.
எதை கட்டி வைக்கலாம்?
இல்லண்ணா, ஏலியனை தான் கட்டி வைக்க முடியும். வேறெல்லாம் எதுவும் கட்டி பாருண்ணா, கல்யாணம் சொன்னோனே அதுக்கு பாருங்கண்ணா, குஷி ஆயிடுச்சு.
இதே மாதிரி தான் பிடிச்சி. இல்லத்தானே வையே.
அண்ணா, அண்ணா, இருங்கண்ணா, பாவம், அதுவும் ஒரு உயிர் தானே. அது பாருங்க, கல்யாணம் சொன்னோனே பாருங்க.
இல்லைன்னா அது எதை நான் கட்டி வைக்க முடியும்?
இல்ல இல்ல, நம்ம அதுக்கு முயற்சி எடுக்கலாம்ண்ணா, உங்களால முடியும்.
முடியும்னா அது எதை கட்டிக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
அண்ணா, நான் தடவலாமாண்ணா?
நான் தொட்டு பாருங்க. அடிச்சிரும், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும்.
கண்ணு.
எகுறோம், எகுறோம்.
கண்ணு.